F T P நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான கள நிலவரங்களை மிக தெளிவாக பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்பொழுது மாவட்ட வாரியான அலசலில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கள நிலவரங்களை பார்க்க இருக்கிறோம். இதை பற்றி பேச நம்மோடு வம்சி அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் சதீஷ்.
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கள நிலவரம் எவ்வாறு இருக்கிறது உங்களுடைய பார்வையில?
இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்துல மொத்தம் நான்கு தொகுதிகள்: ஆலந்தூர், ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சிபுரம், உத்திரமேரூர்.
ம்.
இதுல ஆலந்தூர் என்பது சென்னை மாநகராட்சி உட்பட்ட ஒரு பகுதி. அதை பத்தி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஆலந்தூர் கூட நம்ம ஒரு அப்புறமா சென்னை மா மாநகராட்சி தொகுதியை பற்றி ரிவ்யூ போடும்போது நம்ம போய் பேசுவோம். இப்போ ஸ்ரீபெரும்புதூர் இருந்து ஆரம்பிப்போம். ஸ்ரீபெரும்புதூர் பற்றி கூட ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியை பொறுத்தவரை இந்த வரை திமுக அணிக்கு கொஞ்சம் சவாலாக தான் இருக்கும் தொகுதி.
ம்.
இந்த தொகுதியோட ட்ரெண்ட் எடுத்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் திமுக நாற்பது நாற்பது பர்சன்ட் திமுக அணி நாற்பது பர்சன்ட் மேல எடுத்திருக்கு. காங்கிரஸ் என்ற கா மாநில தலைவர் செல்வ பெருந்தகை வந்து நாற்பது பர்சன்ட் எடுத்திருக்காரு. ஆஹ் ரெண்டாயிரத்தி பதினொன்னு பதினாறு நாற்பது பர்சன்ட் குறைவா இருந்ததா தோல்வி அடைந்திருக்காரு. இதுல நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் பதினாறுல வந்து அதிமுக வந்து பதினாறு நாற்பத்தி மூணு பர்சன்ட் எடுக்கிறாங்க. இருபத்தொன்னுலையும் கிட்டத்தட்ட நாற்பது பர்சன்ட் கிட்ட எடுத்திருக்காங்க அதிமுக பாமக கூட்டணி, அந்த பழனின்ற அந்த கேண்டிடேட்.
ம்.
அப்படி இருக்கும்போது இங்க ரொம்பவே சேலஞ்சிங்கா இருக்கும். இதை தவிர இங்க இப்ப பெரிய பெரிய சர்ச்சையை ஏற்றிருக்கக்கூடிய ஸ்ரீபர பரந்தூர் விமான நிலையம் அந்த பகுதியும் இந்த இந்த தொகுதிக்குள்ள வரும்ன்ற போது ரொம்பவே சேலஞ்சிங்கான ஒரு கான்ஸ்டியூன்சியாக தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு செல்வ பெருந்தகை கிட்ட கண்டெஸ்ட் பண்ணா இங்க வெற்றி பெறுவது வந்து கொஞ்சம் கடினம் தான் சொல்லுவேன். ஆஹ் அவருக்கு எது உதவலாம் என்றால், இப்போ நாம் தமிழர் ஓட்டிங் எப்படி இருக்குன்னு பாருங்க.
ம்.
மூவாயிரத்தி நானூறு ஆரம்பிச்சிருக்காங்க, பதிமூணாயிரம், இருபத்தி ரெண்டாயிரம், அப்புறம் இருபத்தி ஏழாயிரம் அப்படின்ற. ஸோ நாம் தமிழருக்கு இங்க நல்லாவே ஒரு ஸ்ட்ரக்சர் ஒன்று இருக்கு.
ம்.
இருபத்தி ஏழாயிரம் ஓட்டு வச்சிருக்காங்கன்னா பிளஸ் இந்த பரந்தூர் இஷ்யூலையும் கொஞ்சம் அவங்க ஒரு ஸ்ட்ரக்சரை கெயின் பண்ணியிருப்பாங்க.
ம்.
அந்த ஸ்ட்ரக்சர் கொஞ்சம் கிரவுண்ட்ல இருக்கிறது. இருபத்தி ஏழாயிரம்ன்றது நாம் தமிழர் நல்ல ஓட்டு. விஜயும் இந்த பரந்தூர் இஷ்யூக்குள்ள இருக்கிறதுனால இந்த பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிரான வாக்குகள் சிதறலாம், இல்லை அது கன்சாலிடேட்டட் கூட அதிமுக பக்கம் போகலாம். அது எப்படி உள்ளுக்குள்ள அது பிளே பிளே ஆகுது? அதிமுகவை பொறுத்தவரை இது விமான நிலையத்துக்கு ஆதரவாக தான் இருக்காங்க.
ம்.
ஸோ இந்த அந்த விமான நிலையத்துக்கு ஆதரவான வாக்குகள் செதந்த செதறினால் அதுல திமுக காங்கிரஸ் அணி கொஞ்சம் வேற வரும்.
ம்.
ஏன்னா இந்த ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் தான் பிரச்சாரம் பண்ணும்போது தான் முன்னாள் பிரதமர் ராஜீவ் காந்தி இங்கே மறைந்தார்ன்ற போது காங்கிரஸ்க்கு ஒரு சிம்பத்தி இந்த மக்கள் மத்தியில் இருக்கு. ஆனால் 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 இஷ்யூஸ் வந்து அவங்க அவங்களுக்கு எதிராக இருக்கிறதால அது வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜா எதிர்கட்சிகளுக்கு அது அது போகும். நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு களத்தை பார்த்தாலும் நாற்பத்தஞ்சு பர்சன்ட் அதிமுக அணி பதினேழு பர்சன்ட், தமிழ் மாநில காங்கிரஸ் பதினெட்டு பர்சன்ட் எடுத்துட்டாங்க, நாம் தமிழர் ஒன்பது பர்சன்ட் இருந்த போது ஸோ பதினேழு பதினெட்டு முப்பத்தஞ்சு பர்சன்ட். இப்போ நாம் தமிழர் நல்ல ஓட்டு எடுத்ததால இவங்க பெருசா இவங்களால ஜம்ப் அடிக்க முடியல.
ம்.
இல்லைன்னா இல்லைன்னா இதுவே ஒரு ரொம்ப ஒரு சேலஞ்சிங்கான ஒரு என்ன ஒரு புஷ் தொகுதியாக தான் இருக்கும். ஆனால் நாற்பத்தஞ்சு பர்சன்ட் உதயசூரியன் என்ன போகுது.
ம்.
நாளைக்கு எட்டால நினைக்கும் போது எட்ட ரெட்டால வெர்சஸ் கையின்னு வரும்போது கொஞ்சம் ரெட்டாலைக்கு ஃபேவரபுளாக இருக்கும். ஸோ இது ரொம்ப டஃப்பான தொகுதி.
ம்.
எனக்கு தெரிஞ்சு காங்கிரஸ் மீண்டும் போட்டிட்டாலும் கொஞ்சம் சிக்கலாக தான் இருக்கும். நான் வந்து ஒரு எட்ஜு அதிமுகவுக்கு இந்த தொகுதியை நான் கொடுப்பேன். அடுத்தப்பு உத்திரமேரூர். உத்திரமேரூர் தொகுதின்றது திமுகவுக்கு ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டாக தான் இருக்கு. கன்சிஸ்டண்டா இங்க வந்து திமுக நாற்பத்தி மூணு பர்சன்ட் தாண்டி தான் அங்கே ஓட்டு எடுத்துட்டு வராங்க. திமுகவை சேர்ந்த திரு சுந்தர் அவர் மாவட்ட செயலாளராக இருக்காரு, காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட செயலாளராக இருக்காரு. அவர் பலமுறை இந்த உத்திரமேரூர் தொகுதியில வந்து போட்டியிட்டு அவர் வெற்றி வெற்றி பெற்றிருக்கார். ஸோ அவருக்கு ஒரு அவருக்கு ஒரு நல்லாவே ஒரு இங்க லோக்கல் செல்வாக்கும் கொஞ்சம் இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தோக்கும் போது கூட நாற்பத்தி நாலு பர்சன்ட் ஓட்டு தோக்குறாரு. அப்புறம் நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு ஒரு ஸ்டாண்டர்டா ஒரு ஓட் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு இவரு. ஸோ இது வந்து ஒரு ஸ்ட்ரக்சரும் ஸ்ட்ராங்கா இருக்கு.
ம்.
மாவட்ட செயலாளர்னா திமுக பொது மாவட்ட செயலாளர் தொகுதியில இந்த கேடர்ஸ் ரொம்ப வைப்ரண்டா இருப்பாங்க.
நிச்சயமா.
அதுல அதுல அதுலயே ஒரு பெனிஃபிட்டும் கிடைக்கும். நீங்க வந்து நீங்க கடந்த தேர்தல் நம்ம ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்த தொகுதி எடுத்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, பதினாறுல பாமக வந்து பன்னெண்டு பர்சன்ட் எடுக்கிறாங்க, அதிமுக முப்பத்தாறு பர்சன்ட் எடுக்கிறாங்க. ஸோ அந்த அதிமுக பாமக சேரும் போது நாற்பத்தி எட்டு வர வேண்டிய இடத்து நாற்பத்தி மூணு தான் வருது. அந்த அஞ்சு பர்சன்ட் வெளில போயிருக்கு. அதுல அது எங்க போயிருக்குன்னா நாம் தமிழர் போன்ற கட்சிகளுக்கெல்லாம் நாம் தமிழர் பெரிய பெரிய அளவு போயிருக்கு. ஆனா ஒரு அந்த கட்சி ரொம்ப ஒரு குறைவான ஒரு பர்சன்ட் கம்மியா எடுத்து எடுத்து அஞ்சு பர்சன்ட் வந்திருக்காங்க. ஸோ அதுலேயே வந்து ஸோ இந்த கெமிஸ்ட்ரி இஷ்யூஸ்ல அதிமுக பின்னடைவு இருக்கு. பட் இருந்தாலும் அந்த அதிமுக பாமக இணைந்து நிற்கும் போது ஃபைட் ரொம்ப டைட்டா இருக்கும். இதுல நான் ஒரு எட்ஜு திமுகவுக்கு கொடுப்பேன்.
ம்.
பட் ரொம்பவே டைட்டான ஒரு தொகுதியை இதுவும் நான் பா பார்க்குறேன். இதுல வந்து விஜய்க்கு வந்து இங்க இந்த மாதிரி தொகுதிகளில் பெருசா டென்ட் ஏற்படுத்த முடியாது. இப்போ நாம் தமிழருக்கே பார்த்தீங்கன்னா நீங்க ஸ்ரீபெரும்புதூர் போன்ற தொகுதியில் வந்து இரு இருபத்தி ஏழாயிரம் இருபத்தி ரெண்டாயிரம்னா செமி அர்பன், கொஞ்சம் அர்பன் ஓட்டர்ஸ். இது வந்து கம்ப்ளீட்லி ரூரல்ன்றதால இங்க பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இருபதாயிரம் ஓட்டு குறைவாக தான் எடுத்திருக்காங்க. ஒன்பதாயிரம், எட்டாயிரத்தி முந்நூறு, பதினாறாயிரம், ஆயிரத்தி ஐநூறு. இந்த ஆயிரத்தி ஐநூறு கூட கொஞ்சம் என்னோட இந்த தொகுதியில பாமக கண்டெஸ்ட் பண்ணாங்க நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதனால கொஞ்சம் கொஞ்சம் அந்த நான் ஒன் இயர் ஓட்டு கொஞ்சம் வந்துருச்சு. இல்லாட்டி அது பதினோராயிரம் அந்த ரேஞ்ச் தான் எடுத்திருப்பாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறு இருபத்தி நாலு கொஸ்டின் பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, திமுக கம்ஃபர்டபுளாக நாற்பத்தாறு பர்சன்ட்ல இருக்கு.
ம். ம்.
அதிமுக முப்பத்தஞ்சு பர்சன்ட் பிளஸ் பாமக, அந்த பாமக பதினோரு பர்சன்ட், ரெண்டு பேரும் சேர்ந்து வரும்போது நாற்பத்தாறு பர்சன்ட்ன்ற வருது. நாம் தமிழ் எட்டு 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 பர்சன்ட். ஸோ இதுல வந்து எனக்கு கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும். பட் அந்த மாவட்ட செயலாளர் ஒரு ஆர்கனைசிங் ஒர்க்குங்கிறத திமுகவுக்கு ஒரு ஒரு எட்ஜு நான் இந்த தொகுதியில் நான் கொடுக்குறேன்.
ம்.
விஜய் இதுல இம்பாக்ட் ஏற்படுத்தினா மேபி இந்த அதிமுக ஓட்டுல கொஞ்சம் குறைக்கலாம், ஆஹ் நாம் தமிழ் ஓட்டுல கொஞ்சம் குறைக்கலாம் தவிர அது பெருசா அது வந்து திமுக அட்வான்டேஜ் தான் வரும். ஸோ என்னை பொறுத்தவரை இதுல திமுகவுக்கு ஒரு எட்ஜ் இருக்குன்னு தான் சொல்லுவேன் இந்த தொகுதியில.
ம். அதுக்கு அடுத்ததாக காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதி.
காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதி கிட்டத்தட்ட உத்திரமேரூர் மாதிரி தான். உத்திரமேரூர் அளவுக்கு ஸ்ட்ராங்கா சொல்ல முடியாது, பட் ஓரளவுக்கு பெட்டர்னு தான் சொல்றேன். காஞ்சிபுரம் பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னலாக ஏடிஎம்கே ஸ்ட்ராங் ஜெயிச்ச தொகுதியில வந்து பதினாறுல திமுக சேர்ந்த எழிலரசன் அவர் ஜெயிக்கிறாரு.
ம்.
அவர் கொஞ்சம் அங்கே லோக்கலாக கொஞ்சம் நல்லா ஒர்க் பண்ணிட்டு ஸ்ட்ராங்காக தான் இருக்காரு. இருபத்தொன்னுல வந்து இங்க அதிமுக போட்டியில நாற்பது பர்சன்ட், இவர் நாற்பத்தி நாலு பர்சன்ட் எடுக்கிறாரு. நாம் தமிழர் வந்து நீங்க பதினாறு டு பதினாறுல பாயிண்ட் செவன் எயிட் பர்சன்டேஜ் நாம் தமிழர் வந்து ஒரு ஏரியா அஞ்சு பர்சன்ட் எடுத்திருக்கு. அதே அதிமுக பாமக அந்த கெமிஸ்ட்ரி இஷ்யூஸ் பதினாறு பொறுத்தவரை அதிமுக முப்பத்தி ஏழு பர்சன்ட், பாமக பதிமூணு பர்சன்ட், முப்பத்தேழுல நான் பதிமூணு சேர்ந்து ஐம்பது வரணும்.
ம்.
ஆனால் ஐம்பது வர வேண்டிய இடத்துல இவங்களுக்கு வந்து நாற்பது தான் வருது. அதற்கு காரணம் என்னன்னா அந்த ஓட்டு வெளில போய் வெளில எங்க போயின்னா மக்கள் நீதி மையத்துக்கு கொஞ்சம் பேருக்கு, நாம் தமிழர் இது கொஞ்சம் காஞ்சிபுரம் கொஞ்சம் அர்பன் பகுதி கொஞ்சம் பத்து பர்சன்ட் இந்த ரெண்டு கட்சிகள் பெருசா பெனிஃபிட் இருக்கு. திமுகவும் ஒரு ஒரு அஞ்சு பர்சன்ட் ஓட்டு கெயின் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கெமிஸ்ட்ரி இஷ்யூஸ் இதே ரெட்டையில இருந்தா இன்னும் கொஞ்சம் நெரு நெருங்கி இருக்கலாம். பட் ஆனாலும் இதுலேயும் கொஞ்சம் நான் எட்ஜுன்ற நான் திமுக அணிக்கு சொல்றேன். இந்த வட மாவட்டங்கள் எல்லாமே கொஞ்சம் கடுமையான போட் போட்டி இருக்கும்.
ம்.
இதுல வந்து அதிமுக பா பாமக அணியா இருக்கும்போது போட்டி கடுமையா இருக்கும். இந்த பிரிஞ்சு நிற்கும் போது கொஞ்சம் அட்வான்டேஜ் இருக்கு.
ம். நிச்சயமா.
குறிப்பா அதுவும் தேமுதிக நிலைப்பாடு எங்க இருக்கு? தேமுதிக வந்து பதினாறு நாலு பர்சன்ட் எடுத்தாலும் இங்க வந்து கடந்த தேர்தலில் அமமுகவுடன் நிற்கும்போது ஒரு பர்சன்ட் எடுக்கிறாங்க. ஸோ தேமுதிகவுக்கு பெருசா கிளவுட் இல்லை.
ம்.
பட் ஆனால் அவங்க பிரச்சாரம் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க பிரேமலதா விஜய விஜயகாந்த் அவர்கள். ஸோ இங்கேயும் டஃப் ஃபைட்டாக இருக்கும். தி அந்த திமுக திமுகவுக்கும் அதிமுக பாமக அணிக்கும் கொஞ்சம் டஃப் ஃபைட் இருக்கும்.
ம்.
திமுக அணிக்கும் அதிமுக பாமக கூட்டணிக்கும் கொஞ்சம் டஃப் ஃபைட்டாக தான் இருக்கும்.
ம்.
இது நான் என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம மூணு தொகுதி பேசணும்.
ம்.
அதுல வந்து ஒரு தொகுதியில அதிமுக எட்ஜு, ரெண்டு தொகுதியில திமுக எட்ஜுன்னு நான் கொடுத்துருக்கேன்.
திமுக. இதற்கு முன்பாக நாம் பார்த்தது போல இந்த தொகுதியிலும் வந்து குறிப்பா வெற்றியை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு தொகுதியா திமுகவிற்கு வந்து உத்திரமேரூர் வச்சுக்கலாம்.
உத்திரமேரூர், ஆமா, உத்திரமேரூர் காரணம் அந்த கேண்டிடேட் ஸ்ட்ரென்த். அந்த தொடர்ந்து சுந்தர் இந்த கேண்டிடேட் பல முறை ஜெயிச்சுட்டு வர்றாரு.
ஆ.
அது கேண்டிடேட் ஸ்ட்ரென்த் அவருக்கு பெரிய பெரிய பிளஸ் பிளஸ்ஸா இருக்கு.
ம்.
இதுலேயும் காஞ்சிபுரத்துல கொஞ்சம் கேண்டிடேட் கொஞ்சம் நல்ல கேண்டிடேட் கேண்டிடேட் தான்.
ம்.
அங்க அர்பன் ஓட்ஸ் கொஞ்சம் பிரியும் பட்சத்தில் அவங்க திமுக பெனிஃபிட்டா வரும்.
அதிமுகவிற்கு சாதகமான தொகுதியா நாம் வந்து ஸ்ரீபெரும்புத்தூரை நாம கணக்கில் எடுத்துக்கலாம்.
ஸ்ரீபெரும்புதூர் ஓகே.
ஆனா காஞ்சிபுரம் என்பது ஒரு இழுபறி நிலையில இருக்கும் அப்படி வச்சுக்கலாமா, இல்ல திமுக?
ஆமா, அது ஏன்னா காஞ்சிபுரத்தில் பாமக அந்த ஒன் இயர் ஸ்ட்ரக்சர் கொஞ்சம் இருக்கு. அது ஃபுல்லா டிரான்ஸ்ஃபர் ஆகும்போது அது ஒரு நல்ல ஒரு பெரிய டஃப் ஃபைட் கொடுக்கும்னு தான் நினைக்கிறேன்.
ம். நிச்சயமா காஞ்சிபுரம் தொகுதியில இருக்கக்கூடிய கள நிலவரங்களை தெளிவா சொன்னீங்க. நாம மேலும் ஒரு மாவட்டத்துல சந்திக்கலாம். நன்றி.